அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து திருப்பூர் லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன்லேருந்து வந்திருக்கோம். அதுபோக எங்களோட வந்து தூத்துக்குடி அசோசியேஷன்லேருந்து இங்கே எல்லாரும் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 5/3/2025லேருந்து மாமூல் தரமாட்டோம் அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி நம்ம வந்து த்ரூ மீடியாவும் த்ரூ பேப்பர் மூலியமாகவும் நம்ம வந்து எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தோம். என்ன காரணம்னு கேட்டிருந்தீங்கன்னா, நாங்கள் திருப்பூர் லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் வந்து திருப்பூர்லேருந்து ஏற்றுற எக்ஸ்போர்ட்டர் கம்பெனிஸ் வந்து லோடிங் சார்ஜும் அங்கிருந்து தூத்துக்குடிக்கு வர டிரான்சிட் சார்ஜ் மட்டும்தான் நாங்கள் வந்து பில்லில் வந்து டேரிஃப்ல கொடுத்துருக்கோம். பட் இங்கே வந்து இறக்கும் போது வந்து அன்லோடிங் சார்ஜ் வந்து எங்களையே கொடுக்க சொல்லி வந்து கஸ்டம்ஸ்லையும் சிஎஃப்எஸ்லையும் இவ்வளோ நாள் வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க. இதை வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டருக்கும் சிஹெச்ஏக்கும் புரிய வச்சு இன்னைக்கு இன்னும் 5/3லேருந்து மாமூல் தரமாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து எக்ஸ்போர்ட்டரும் சிஎஃப்எஸ் நிர்வாகம் ப்ளஸ் வந்து சிஹெச்ஏ மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் எல்லாரும் எங்களோட கோரிக்கையை செவிசாச்சு எங்கள் கோரிக்கையை அக்செப்ட் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் வந்து இன்னைக்கு எல்லா வண்டியும் வந்து இங்கே வந்து மாமூல் இல்லாமல் சிஹெச்ஏ த்ரூ சிஹெச்ஏ மூலியமா எக்ஸ்போர்ட்டர் வந்து மாமூல் இல்லாமல் எல்லா குட்ஸும் இறக்கியிருக்காங்க. ஸோ எங்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுத்ததுக்கு சிஹெச்ஏ மற்றும் எக்ஸ்போர்ட்டர் அனைவருக்கும் நன்றி.
நீங்க பேசுறீங்க.
வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு
அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்கனவே நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம்.
இன்னைக்கு 5ஆம் தேதி
அந்த ஆர்ப்பாட்டத்து மூலியமா இன்னைக்கு ஒரு ரிசல்ட் எங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த ரிசல்ட் வந்து மறுபடியும் வந்து கண்டினியூ ஆகணும். இன்னைக்கு வந்து இத்தனை பேர் கூடியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இன்னைக்கு மட்டும் கொடுத்து வந்து இவங்களை சமாளிச்சு அனுப்பிச்சிட்டு மறுபடியும் திருப்பி வந்து எங்களுக்கு வந்து பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் கொடுக்காம தவிர்க்குமாறு நாங்க தாழ்மையோட கேட்டுக்கிறோம். சரிங்களா?
அப்படி திரும்பவும் அதே மாதிரி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அந்த மாதிரி திரும்ப வந்து நாங்க வந்து மறுபடியும் இதே மாதிரி கோரிக்கை வச்சு நாங்க ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் ஈடுபடுற மாதிரி.
போராட்டத்தில் இன்னைக்கு
நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அறவழி போராட்டம் தான். எந்த இடத்துலயும் எங்கனால வந்து எந்த இடத்துலயும் சேதாரமோ எந்த ஒரு விஷயமே இது வரைக்கும் நடக்கலைங்க. நடக்கவும் நாங்க விட மாட்டோம். அது வந்து எங்களுடைய வேலையும் இல்லை. சரிங்களா? நாங்க வந்து மாமூல் கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது எங்களுடைய பொறுப்பு வந்து சிஎஃப்எஸோட கேட்டு வரைக்கும் தான். கேட்டுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த கஸ்டோடியன்ல நாங்க பணமாவோ இதாவோ எதுவுமே கொடுக்க கூடாது. அது எல்லாமே வந்து சிஹெச்ஏவும் ஃபார்வேர்டும் அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இது போக வந்து ஏற்றுமதியாளர்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு சிஎஃப்எஸ் காரங்களுக்கும் ஃபார்வேர்டருக்கும் அதுக்கு வந்து பணத்துக்கு உண்டான அனுமதி அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்குள்ளேயே அதை பேசி முடிச்சுக்குவாங்க. இந்த பிரச்சனை ஈஸியாக சால்வ் ஆயிரும். இதுல எந்த இடத்துலையும் டிரான்ஸ்போர்ட்டர் உள்ள வர மாட்டான். அவங்களுக்கு ஏன் நாங்க தொந்தரவு இல்லாம தொழில் பண்ண முடியும். ஏற்கனவே எங்களுக்கு தொழில பல சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்களையும் தாண்டி செஞ்சுட்டு இருக்கு. இதுக்கு மேல எங்களால வந்து இதை எதுவுமே சமாளிக்க முடியாதுங்கிற கண்டிஷன் வந்ததுனாலதான் நீங்க அந்த போராட்டத்தையே முன்னால கொண்டு வந்துருக்கீங்க. சரிங்களா? இதுக்கு எங்களுக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ண ஊடக நண்பர்கள், அதுபோக வந்து லோக்கல் ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து எல்லாருமே ரொம்ப வந்து கண்ணியமா நடந்துக்கிட்டாங்க இன்னைக்கு. எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னைக்கு
உங்க பேரு?
என் பேர் ஸ்ரீனிவாசன், உறுப்பினர். பெங்களூர் கரூர்ல இருந்து வந்த வண்டிகளுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுமே மாமூல் வந்து இறக்கு கூலி, மாமூலுங்கிறதுல இறக்கு கூலி கொடுக்காம நிறுத்தி அவங்களும் போராட்டத்துல வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறாங்க.
சிஹெச் தான் கொடுத்தாங்க.
எல்லாத்துக்குமே வந்து சிஹெச்ஏ தான் கொடுத்துருக்குறாங்க. மீதி இருக்கிற ஒரு 30% பேர் இன்னும் புரிதல் இல்லாம இருக்கிறாங்க. அவங்களும் எங்க கூட கூடிய சீக்கிரம் வந்து எங்க கூட பயணிப்பாங்கன்னு நாங்க நம்பிக்கையில் இருக்கிறோம்.